தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, ஒன்றிய அரசின் budget பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று budget தாக்கல் செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. ஒன்றிய அரசின் budget பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தாக்கல் செய்ய ஒன்றிய அரசு திட்டம் தீட்டியுள்ளது. பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் மோடி இன்று ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். ஒன்றிய அரசின் budget பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தற்போதைய தகவல் கிடைத்துள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி budget தாக்கல் செய்யும் நடைமுறையை 2017ஆம் ஆண்டு முதல் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு மாற்றியது ஒன்றிய பாஜக அரசு. இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அன்று budget தாக்கல் செய்யப்படுமா என்ற கேள்வி இருந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி 1ஆம் தேதிதான் ஒன்றிய அரசின் budget தாக்கல் செய்யப்படும் என்ற தகவல் கிடைத்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், budget குறித்தான விவரங்களை விரிவாக பதிவு பண்ணுங்க.
அதாவது அடுத்த ஆண்டுக்கான ஒன்றிய budget பிப்ரவரி 1ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த முறை தாக்கல் செய்வதற்கு ஒன்றிய அரசு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது 2017ஆம் ஆண்டு முதல் தான் budget தாக்கல் செய்வதை, அதாவது நடைமுறை என்பது பிப்ரவரி 28ஆம் தேதி, அதாவது மார்ச் 1ஆம் தேதிக்கு முந்தைய நாள் என்ற நடைமுறை நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. அதனை பாஜக அரசு மாற்றி பிப்ரவரி 1ஆம் தேதி budget தாக்கல் செய்யும் நடைமுறையை கொண்டு வந்தது. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை என்பது மட்டுமல்ல, சீக்கிய குருவான குரு ரவிதாஸ் ஜெயந்தி என்பது வட மாநிலங்களில், குறிப்பாக டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் முக்கியமான நாள். அன்று ரெஸ்ட்ரிக்டட் விடுமுறை நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்று budget தாக்கல் செய்யப்படுமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. ஆனால் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்றே budget தாக்கல் செய்வது என்கிற திட்டத்தை தற்போது பாஜக மேற்கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் ஜனவரி 31ஆம் தேதி budget கூட்டத்தொடரை கூட்டுவது என்றும், அன்று பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்த பிறகு மறுநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை budget தாக்கல் செய்வதற்கு தற்போது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கு முன் பொருளாதார நிபுணர்களுடன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இன்று பிரதமர் பொருளாதார நிபுணர்களுடன் முக்கிய ஆலோசனைகளை budget தொடர்பாக நடத்த இருக்கிறார். பவித்ரா.
budget தாக்கல் குறித்தான உங்களுடைய தகவலுக்கு நன்றி பால்முருகன்.